அப்படி இருக்கு வாங்க வாய்ப்புகள் வழங்குவீர்களா?
இந்தியாவில்,
தேவையான அரிய ஒரு வாய்ப்பு ஆட்சியம் நிறைய பேர் தேடி திரியிறீங்க.
பங்களாதேஷ்.
எந்த வயதிலிருந்து நாங்கள் ஜாயின் பண்ணலாம்?
வயசு நீங்கள் எயிட்டீன். யூஏஇ, யூகேல எங்களோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது.
இது என்ன காரணம்? இதற்கு நான் என்ன தகமையோடு உங்களோட வந்து அனுப்பணும்?
ஓ லெவலில் ஒரு சிக்ஸ் பாசஸும்
யாழ்ப்பாணத்துக்கு, அதாவது கொழும்பிலே பல கிளைகள் இருக்கிறது, இலங்கையிலே பல கிளைகள் இருக்கிறது. முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் வடமாகாணத்தில் முதல் முறையாக திறந்திருக்கின்றார்கள்.
International brand.
இவர்களுடைய நிறுவனம் எப்படி இருக்குன்னு அடுத்த கட்டமாக நாங்கள் பார்க்க போறோம். இவர் வந்து சில கேள்விகளை வந்து கேட்க போறாரு. பத்தொன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் வீரசிங்கம் மண்டபம் எல்லோருக்கும் தெரியும். அதனுடைய முதலாவது மாடி இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிறுவனம் திறந்து வைக்க போகின்றார்கள். அதை தான் பார்க்க போகிறோம். அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் கேம்பஸ் இப்பொழுது நாடாக வெட்டி திறக்கப்படுகின்ற அந்த காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறுவனத்தை திறந்து சேர்மன் தலைமையில் அனைவரும் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் கேம்பஸினுடைய சேர்மன் அவர்களுடன், அதாவது திரு மணிமாறன் அவர்களுடன் ஒரு சிறிய நேர்காணல். இந்த நிறுவனம் வடமாகாணத்தில், அதுவும் யாழ்ப்பாணத்திலே ஏன் திறக்கப்படுகிறது, மாணவர்கள் படித்ததற்கு பிறகு என்னென்ன பயனை பெறலாம் என்று சொல்ல நேரடியாக கதைக்கப் போகின்றோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் VITHU DOT.
வணக்கம். உண்மையிலேயே படித்ததுக்கு பிறகு நிறைய பேர், நிறைய மாணவர்கள் தொழில் வாய்ப்புக்காக தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். சரியான ஒரு நிறுவனத்தை தேடுகின்றார்கள். நிறைய பேர் கொழும்புக்கு செல்கின்றார்கள். உங்களுடைய நிறுவனம் கொழும்பிலே பல கிளைகளை வைத்து பல சாதனைகள், சாதனை மாணவர்களை உருவாக்கியதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த நிறுவனம் வடமாகாணத்திலே எதை செய்ய எதிர்பார்க்கிறது?
கொழும்புல எங்களுக்கு குளோபல் ஹெச்இஐ குரூப் என்ற ஒரு குரூப்புக்குள்ள எங்களுக்கு நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. Achievers International Campus, C I I H E, Colombo International Institute of Higher Education, British Graduate School, I D M, இப்படி பல நிறுவனங்கள் எங்களுக்கு கொழும்புல மட்டும் இல்லை, எங்களுக்கு வேர்ல்டு வைடாக இருக்குது. இந்தியாவில் பங்களாதேஷ், பாகிஸ்தான், யூஏஇ, அசர்பைஜான், உஸ்பெகிஸ்தான் அண்ட் எங்களோட யூகேல எங்களோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. இது ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்ட். எங்களோட துபாயில் எங்களோட பெரிய கேம்பஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் இப்போ மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கும் எங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கோர்சஸ் தான் நாங்கள் P S N, H N D O British University top up கொடுக்குறோம். டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட யூனிவர்சிட்டி ரேங்கிங் எங்களோட வந்து top ranking universities, University Portsmouth வந்து ஒரு top ranking university in U K. அடுத்த பெனிஃபிட் எங்களோட குளோபல் ப்ரெசன்ஸ் இருக்கிறபடியாக, சே ஒரு ஆள் இப்போ டிஸ்க ஒரு ஆள் இங்கே ஒன் இயர் படிச்சுட்டு துபாயில் வந்து செகண்ட் இயர் படிக்கலாம்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே.
ப்ளஸ் யூகேல போயிட்டு அவையில் ஃபாலோ பண்ணலாம். அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று இருக்குது ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அப்புறம் இங்கே ஹெச்என்டி முடிக்கிற ஆட்களுக்கு வந்து கரண்டீட் ஒர்க் பிளேஸ்மெண்ட் கொடுக்க போகிறோம்.
Okay.
Six month guaranteed work placement. இதுவெல்லாம் இப்போ உள்ள ஒரு டிஃப்ரென்ஸ் வேறு இன்ஸ்டிடியூஷனுக்கும் எங்களுக்கும் இருக்கிறது. டவுன் the line நாங்கள் நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஹோம் டவுன் ஜெஃப்னான்றது, நான் இந்த born இன் ஜாஃப்னா, ஸோ இந்த ஹோம் டவுன். ஸோ இது வந்து ஒரு இவ்வளவு குளோபல் ப்ரெசன்ஸ் இருக்கிற நாங்கள் இந்த ஜெஃப்னால வந்து நாங்கள் மணி மேக் பண்ணோம்ன்ற ஒரு எண்ணத்தில் வரையில, அஃப்கோர்ஸ் ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் மணி மேக் பண்ணாமல் அவைகிட்ட எக்ஸ்பென்சஸை கவர் பண்ணுறதுக்கு மணி மேக் பண்ணணும். ஆல்தோ இந்த கம்யூனிட்டிக்கும் நாங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும் எண்ணத்தில் இந்த ஜெஃப்னாக்கில் நாங்கள் இந்த பிராண்ட், இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்திருக்கு.
அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் கேம்பஸ், இதில் நான் வந்து அஹ், கல்வி கற்க வேணும். அஹ், இதற்கு நான் என்ன தகமையோடு உங்களோட வந்து அணுகணும்?
ஓகே, இப்போ நார்மலாக ஹெச்என்டி ப்ரோக்ராம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஓ லெவலில் ஒரு சிக்ஸ் பாசஸும் ஏ லெவல் டூ பாசஸும் இருந்தால் சரி. ஏ லெவலில் அப்படி உங்களுக்கு டூ பாசஸ் இல்லாட்டி எங்களோட டிப்ளோமா ஒன்று இருக்குது. சிக்ஸ் மந்த் டிப்ளோமா முடித்தா ஹெச்என்டியை படிக்கலாம். ஹெச்என்டி முடித்தா அங்கால சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட் பண்ணினா அங்கால டாப் அப் படிக்கலாம். அது வந்து யூனிவர்சிட்டியோட ஃபைனல் இயர் ப்ரோக்ராம். ஸோ இந்த ஹெச்என்டி ப்ளஸ் டாப் அப் முடிஞ்சால் ஃபுல் பேச்சுலர்ஸ் டிகிரி உங்களுக்கு கிடைக்கும். மாஸ்டர்ஸ் டிகிரிஸும் எங்கள்கிட்ட இருக்குது.
எந்த வயதிலிருந்து நாங்கள் ஜாயின் பண்ணலாம்?
வயசு நீங்கள் எயிட்டீன். ஆனால் நீங்கள் மேலே ஹெச்என்டி வந்து நீங்கள் சிக்ஸ்டீன்லையும் ஆஃப்டர் ஓ லெவலும் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் எயிட்டீன் தான் நார்மலாக எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுறது. ஸோ ஏர்லி ஸ்டார்ட்டும் சிக்ஸ்டீன் அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
முக்கியமாக ஒரு கேள்வி, அதாவது நாங்கள் ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு சொன்னால் ஒரு நிதி ஒன்று தேவை. அந்த நிதி வந்து வருடத்திலே ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை கட்டிக்கொண்டு நாங்கள் கல்வியை தொடர்வது. உங்களுடைய இந்த நிறுவனத்தில் எப்படி நாங்கள் பணத்தை செலுத்தி கல்வியை தொடரலாம்?
ஃபுல் டியூஷன் ஃபீ அவையில் பே பண்ணிக்க அவைகளுக்கு ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இது எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயாக எங்களுக்கு அவையில் த்ரூ அவுட் the period அவைகிட்ட ஃபீஸை கொடுக்கலாம், பே பண்ணலாம் எங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட்டில். ஸோ அதுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஸோ அவையில் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டில் அவையில் கட்டி கொடுக்கலாம்.
கட்டிக்கொண்டு படிக்கலாம்.
ஏ
மொத்தம் எத்தனை வகையான கோர்சஸ் இருக்குது?
ஓ ஓகே, எங்களோட ஐசிடி இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, மேனேஜ்மெண்ட் டிக்ரிஸ் இருக்குது, லோ இருக்குது, civil engineering, Q S, education, teacher teachers education.
அஞ்சு, ஏழு.
நாங்கள் டீச்சர் எஜுகேஷன் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓ,
ஸோ நிறைய ப்ரோக்ராம் இருக்குது எங்களோட டோட்டல் ப்ரோக்ராம். இதெல்லாம் ஒரு ஃபேக்கல்ட்டி, ஒரு டிபார்ட்மெண்ட், ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிக்குலேயும் நிறைய கோர்சஸ் இருக்குது. எங்களோட over hundred and fifty courses இருக்குது எங்கள்கிட்ட, starting from diploma level to P H D level.
அட்டேங்கப்பா.
யா, அதில் முக்கியமாக வந்து ஒரு கிழமையில் ஏழு வாரம் இருக்குது. நான் என்னோட இடத்துல வேலை செய்து கொண்டு சனி ஞாயிறு படிக்க ஆசைப்படுவேன். கிழமையில முழு நாள் படிக்கிறதுக்கும் சனி ஞாயிறு படிப்பவர்களுக்கும் வாய்ப்புகள் வழங்குவீர்களா?
யா, எங்களோட கிளாஸஸ் எல்லாமே டிசைன் வந்து வீக்கெண்ட் கிளாஸஸ், மோஸ்ட்லி வீக்கெண்ட் கிளாஸஸை டிசைன் பண்ணியிருக்கிறோம்.
கண்டிப்பாக.
வீக் டேஸ் கிளாஸஸும் எங்கள்கிட்ட இருக்குது. வீக்கெண்ட் கிளாஸஸ் வந்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸுக்கு நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கிறோம்.
உண்மையிலேயே கடும் பிஸிக்கு மத்தியில் அவரை நான் அழைச்சி கதைச்சிருக்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால், நிறைய மாணவர்கள் கல்வி கற்றிட்டு தொழில் வாய்ப்பை தேடுவதற்காக, சரியான ஒரு தொழிலை கற்பதற்காக அல்லது ஒரு துறையை தேர்வு செய்வதற்காக தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அரிய ஒரு வாய்ப்பு அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் கேம்பஸ் யாழ்ப்பாணத்துக்கு, அதாவது கொழும்பிலே பல கிளைகள் இருக்கிறது, இலங்கையிலே பல கிளைகள் இருக்கிறது. முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் வடமாகாணத்தில் முதன்முறையாக திறந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய தொலைபேசி இலக்கம், மெயில் ஐடி, இவர்களுடைய லொக்கேஷன் எல்லாம் நான் கீழே அழகாக போடுவேன். நேரடியாக வாங்க. இதை விட விளக்கமாக இன்னும் கதைப்பார்கள். முக்கியமாக இந்த வீர இந்த வீரசிங்கம் மண்டபத்துக்கு மேலே இவர்களுடைய நிறுவனம் எப்படி இருக்குன்னு அடுத்த கட்டமாக நாங்கள் பார்க்க போகிறோம். ரொம்ப நன்றி.
Thank you thank you thank you thank you with vithudot.
ஒரு சிறிய நேரத்துக்குள்ள குறுகிய மாதிரி சொன்னீங்க. Amit, உங்களுடைய அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் கேம்பஸ் உண்மையிலே இந்த நிறுவனம் இலங்கை யாழ்ப்பாணத்தில் வீரசிங்கம் மண்டபம். உங்களுக்கு வீரசிங்கம் மண்டபம் என்றால் இங்கே தெரியாதவர்களே இருக்க முடியாது. அதாவது துரியப்பா விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு கிரவுண்டே இருக்குது. சொல்லுவாங்க, இந்த தமன்னா வந்து ஆடி பெரிய பிரச்சனைப்பட்ட முற்றவெளி மைதானம் அதுக்கு அருகில வந்து இருக்குது. இப்போ இந்த நிறுவனம் திறந்தாச்சு. அது மட்டும் இல்லை, இந்த காணொலியில வந்து இவரோட வந்து இந்த நிறுவனத்துல முதலாவது ஒரு மாணவன் வந்திருக்கிறாரு. அவரும் வந்து உரையாட போறாரு. தனக்கு என்ன பிரியோசனம், இங்கே எதை கற்கலாம், எது தேவை அப்படின்னு சொல்லி அந்த உரையாடலையும் நான் நினைக்கிறேன் இந்த காணொலியில. அது ஒரு ரியல் உண்மையான ஒரு உரையாடல். அதாவது உங்களோட வீட்டில் வந்து ஓ லெவல் படித்த, ஏ லெவல் படித்த, இல்லை படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் என்னென்ன கேள்வி கேட்பாரு, அதில் ஒரு மாணவன் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. சரி வாங்க, இப்படி அவர்களுடைய அந்த ஒபிசையும் பார்த்துக்கொண்டு சில அறைகள் வந்து செட் பண்ணியிருக்கணும், அதையும் பார்க்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த நாள் முக்கியமான ஒரு நாள். வடக்கு மாகாணத்தில் நீங்கள் வந்து இந்த நிறுவனத்தை வந்து திறந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
முக்கியமாக இந்த உணர்வு எப்படி இருக்கு உங்களுக்கு? அதாவது யாழ்ப்பாணத்துல, வடக்கு மாகாணத்துல யாழ்ப்பாணத்துல திறந்திருக்கிறீங்க, அந்த உணர்வு எப்படி இருக்கு?
உண்மையை சொல்லணும்னா சந்தோஷமா இருக்குது. ஏனெண்டா கிளம்புல பிறகு ஹை ஹையஸ்ட் குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்கறது ஜஃப்னா வந்து இருக்கிறது எங்களுக்கு ஒரு ப்ரௌட் மூமெண்ட். ஸோ நான் எங்களோட மேக்ஸிமம் சப்போர்ட் வந்து எங்களோட ஜஃப்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ ஜஃப்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம். ஏன்டா அது ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட்டாக இருக்கும் அவங்களோட குவாலிட்டி எஜுகேஷன் தொடர்ந்து அவங்களுக்கு ஃபைனல் இயர் குவாலிஃபிகேஷன் எல்லாம் முடிக்கிறதுக்கு.
யா, இப்போ இதுல வந்து சில சில அறைகள் வந்து செட் பண்ணிருக்கிறீங்க. சில கிளாஸ் ரூமை மட்டும் காட்டுறது. இது இது என்ன ஒழுங்குபடுத்த?
ஆமாம், ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட்டுக்கே வந்து இருந்தது வந்து ரூம் அப்படின்னா ஆஃபீஸ் ரூம் வந்து இப்போ அகாடமிக் ஸ்டாஃப் எல்லாம் இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க வந்து கிளாஸ் ரூம் உண்டு. ஸோ நாங்கள் ஸ்டார்டிங் வரக்குள்ளேயே எங்களோட ரிசப்ஷன் ஏரியா இருந்துச்சு. ஸோ ரிசப்ஷன்லேருந்து நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணி வந்தால் உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எங்களோட ஸ்டாஃப் ரூம் இருக்குது. அண்ட் ரைட் ஹேண்ட் சைடில் போர்ட் ரூம் இருக்குது. ஸோ போர்ட் ரூம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங் ரூமாகவும் அவங்களுக்கு யூஸ் பண்ணி கொள்ளலாம். சரி, அதுக்கு பிறகு எங்களோட என்டாரிஸ், எங்களோட ஐடி லேப் இது இது அண்டர் ரெனோவேஷன் போச்சு கொண்டு இருக்குது. ஸோ அது போக கிளாஸ் ரூம்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது லிமிடெட் க்ரௌட் கிளாஸ் ரூம் ஒன்று இருக்குது. அது போக இன்னும் ரெண்டு கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது. ஸோ வேகான்னு சொல்றது இன்னொரு கிளாஸ் ரூம். அதில் வந்து ஒரு சிக்ஸ்டி கெப்பாசிட்டி ஆட்கள் போட்டு படிச்சு கொள்ளலாம்.
ஓகே, இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களை வந்து தொடர்பு கொண்டாங்களா? அவங்க என்னென்ன கேள்வி எல்லாம் உங்கள்ட்ட கேட்குறாங்க?
ஓ, நிறைய பேர் கேட்குற கேள்வி தான் அவங்களோட ஃப்யூச்சர் எப்படி டிசைட் பண்ணி கொள்றதுன்னு சொல்கிறேன். எப்படி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று டிசைட் பண்ணுறது தான் அவங்களுக்கு இது மெயின் இஷ்யூவே. என்ன நிறைய பேர் வந்து சிலவங்க வந்து கேட்பாங்க, நான் மேக்ஸ் செஞ்சிருக்கிறேன், நான் கொமர்ஸ் செஞ்சிருக்கிறேன், நான் கொமர்ஸ் செஞ்சு எனக்கு software engineer, cyber security speciality ஏதாவது ஆக இயலுமான்னு. கண்டிப்பாக இயலும். என்று சொன்னால் ஏ லெவலுக்கு பிறகு உங்களோட ஹையர் ஸ்டடி ஸ்ட்ரீம் வந்து நீங்கள் என்ன டிசிப்ளின்னால செஞ்சிருந்தாலும், உங்களுக்கு ஏ லெவல் என்ன டிசிப்ளின் இருந்தாலும் உங்களுக்கு உங்களோட எடியூகேஷனை ஐடிஓ பிஸ்னஸோலோ அந்த சைடில் ஸ்டார்ட் பண்ணலாம். அது பிரச்சனை இல்லை. என்ன சம்டைம்ஸ் ஒரு காமர்ஸ் செஞ்ச ஸ்டூடெண்ட் உள்ளுக்கு ஒரு டாப் லெவல் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கலாம். ஸோ அதனால அவங்க நீங்கள் ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குதுன்னு சொன்னால், நான் மேக்ஸ் செய்யல, அப்போ எனக்கு ஐடி செய்ய இயலுமா, நான் மேக்ஸ் செஞ்ச எனக்கு பிஸ்னஸ் செய்ய இயலுமா, அப்படி ஒரு கன்ஃபியூஷன் இருக்குதுன்னு சொன்னால் அந்த கன்ஃபியூஷன் பயப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் பிஸ்னஸ் ஐ மீன் காமர்ஸ் செஞ்சாலும் நீங்கள் மேக்ஸ் செஞ்சாலும் உங்களுக்கு என்ன ஸ்ட்ரீமுக்கும் அவங்களோட ஹையர் எஜுகேஷன் செட் பண்ணி கொண்டு போகலாம். ஏன்னா நாங்கள் வந்து எங்களோட குவாலிஃபிகேஷனை ஃபவுண்டேஷன் லெவல்லேருந்து படிச்சு கொடுப்போம். ஸோ அதோட ஸ்டூடெண்ட்க்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏண்டா அந்த டவுன் படித்து கொண்டு போகுது.
அடிப்படையில இருந்து கற்பிப்பீங்க.
ஸோ மெயின்லி நிறைய ஸ்டூடெண்ட்க்கு வர இஷ்யூ வந்து அவங்க வந்து சிலவங்களுக்கு வரும், எனக்கு டூ பாசஸ் தான் இருக்குது ஏ லெவல்ஸ்க்கு, நான் த்ரீ பாசஸ். ஆனால் ஸ்டில் உங்களோட ஏ லெவல் டூ பாசஸோடையும் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஒரு ஒன் பாசஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் லெவல் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஹெச்என்டி கண்டினியூ பண்ணி கொண்டு போகலாம்.
இப்போ உதாரணமாக சில கோர்ஸை சொல்ல முடியுமா எங்களுக்கு?
அப்போ டிப்ளமா பார்த்தீங்கன்னு சொன்னால் diploma I T, diploma business, diploma in English, அதோட அது டுவல் டிப்ளமாவும் போகுது. டுவல் டிப்ளமா பார்த்தீங்கன்னு சொன்னால் English and I T, business and I T, business and English, I T and English, அது போல் ஏரியாஸும் டிப்ளமா லெவலில் சார். அப்போ ஹெச்என்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் H N D software engineering, network engineering, cyber security, அது போக computing, H N D in business, இன் ஃபியூச்சர் இன் ஃபியூச்சர்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் already. H N D in quantity surveying, H N D in civil engineering போல ஏரியாஸ்லையும் இருக்கும். அது ஒரு டிகிரிஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் B S C in software engineering, B S B E N in software engineering, cyber security, B S C in cyber security, B A honours in business management and strategies, B A honours in business, and we have B E N G in quantity, uh, sorry, civil engineering, B S C in quantity surveying, uh, master's program பார்த்தீங்கன்னு சொன்னால் masters in data science, masters in cyber security, masters in uh, business administration, and எங்ககிட்ட மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராமே நைன் ஸ்பெஷலைசேஷன் இருக்குது. So logistic and supply chain.
உண்மையிலேயே உங்களுடைய அந்த கோர்ஸுக்கண்டே தனி ஒரு காணொளி, கிட்டத்தட்ட நூறு கோர்ஸுக்கு மேலே.
கண்டிப்பாக கண்டிப்பாக
முக்கியமாக ஒரு விடயம் சொல்லி ஆகணும், எஃப்னா இன்டர்நேஷனல் கண்காட்சி இங்கே இடம்பெறும். இந்த முத்தவழி மைதானம், அதுக்கு அருகில முன்னுக்கு தான் நாங்கள் நிற்கிறோம். அந்த இடத்திலே வந்து இவைய மாதிரி ஏகப்பட்ட கம்பெனிகள் வரும். இலங்கையில இருந்து இலங்கையில இருந்து மாவட்டங்கள்ல இவைய மாதிரி ஒரு ஒரு கம்பெனிகள் இருப்பினோம். அதாவது கேம்பஸ் சொல்லலாம், கம்பெனி இல்லை, கம்பெனியும் வருவாங்க, கேம்பஸ் வந்து ஸ்டோல் போட்டு விளங்கப்படுத்துவாங்க இவ்வளோ விஷயத்தை.
கேம்பஸ் கண்டிப்பாக
ஆனா இன்றைக்கு ஒரு நிறுவனம், அதாவது இந்த கேம்பஸ் இன்றைக்கு அவங்க வந்துட்டாங்க, இங்க இங்கே தான் ஸ்டடி நடக்க போகுது, இங்கே தான் கல்வி கேட்க போறாங்க. நல்ல ஒரு அரிய ஒரு வாய்ப்பு. மேலதிக விவரங்களை வந்து நேரடியாக நீங்க கேட்கலாம். இவர் தான் கதைப்பாரு, இதுக்கு மேலேயும் நிறைய ஸ்டாஃப் இருக்காங்க, உங்களோட உரையாடுவாங்க. மக்களே, இப்போ அந்த மாணவன் வந்து வந்திருக்கிறாரு, அவர் என்னென்ன கேள்வி கேட்டாரு, அதுக்கு என்ன பதில் சொன்னாரு. ஏன்னா இதே மாதிரி ஏ லெவல் மாணவர்கள் ஓ லெவல் மாணவர்கள் இருக்கிறீங்க. சரி, அவர் என்ன கேட்டாரு, என்ன பதில் சொன்னாருன்னு சொல்லி பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
வணக்கம்.
வணக்கம்,
நீங்க எங்கிருந்து வரீங்க?
நான் ஜெஃப்ரான்.
யா, என்ன குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்குது, நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்க?
ஏல வந்து த்ரீ பாஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அடுத்த அடுத்த கட்டமாக படிக்கணும்னா என்ன மாதிரி கோர்சஸ் இருக்குது?
வணக்கம். இப்போ நீங்கள் ஆஃப்டர் ஏ லெவல் செஞ்சிருக்கிறீங்க. ஸோ உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது, த்ரீ பாசஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சு பண்ணி, ஸோ அது ஒரு ஹெச்என்டி ஸ்டார்ட் பண்ணால் எனக்கு வந்து என்ன ஃபீல்டில் பார்க்குறீங்க? இப்போ எங்கள்கிட்ட பிஸ்னஸ் ஃபீல்டு இருக்குது, ஐடி ஃபீல்டு இருக்குது, அது போக லோ, சைக்காலஜி, அந்த மாதிரி நிறைய ஃபீல்டு இருக்குது. நீங்கள் என்ன ஃபீல்டு பார்க்குறீங்க?
கோர்ஸ் இங்கே படித்தா எங்கள் கண்ட்ரிலேயும் ஒர்க் ஆகணும், வெளியில் போனாலும் ஒர்க் ஆகணும், அப்படி கோர்சஸ்.
ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கோர்ஸ் படித்தாலும் உங்களுக்கு she international recognition மாதிரி, இன்டர்நேஷ்னல் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி நேஷனல் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்கும். ஆனால் இப்படி தான் இப்போ நீங்கள் என்ன படிக்க வேணுமான்னு சொல்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ உங்களுக்கு வந்து என்ன இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொன்னால் தான் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா வந்து கொடுக்கலாம்.
ஓகே, நான்
இப்போ நான் வந்து ஒரு உங்களுக்கு சொல்கிறேன், நான் வந்து உங்களுக்கு சொல்ல பிஸ்னஸ் பற்றி நீங்கள் பிஸ்னஸ் செய்யுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் வந்து உங்களோட இஷ்டம் வந்து ஐடி சைடுக்கு போகணும்னு சொன்னால் நீங்கள் பிஸ்னஸ் செஞ்சு அது வந்து ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட் ஆகாது உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஐடி தான் செய்யணும். ஸோ அது போல் நீங்கள் என்ன ஸ்ட்ரீமில் பார்க்குறீங்க? சரி சரி ஓகே சரி.
ஐடி ஐடி
இப்போ ஐடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட நாலு ஸ்பெஷலைசேஷன் போகுது.
okay
General computing, high national diploma in computing, high national diploma in software engineering, high national diploma in network engineering, high national diploma in cyber security. இப்போ இதில் வந்து ஹை எண்ட் மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், சைபர் செக்யூரிட்டி ஏரியாஸை வந்து ஹை மார்க்கெட்டிங் இதுவும் இருக்கு. அதுக்கும் இப்போ உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று இருக்குது, எனக்கு வந்து என்ன நானும் வரும் சாஃப்ட்வேர் செய்யலவா சைபர் செக்யூரிட்டி, அந்த கன்ஃபியூஷனில் இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஹெச்என்டின் கம்ப்யூட்டிங் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. ஏன்னா அதில் வந்து software, network engineering, cyber security மாதிரி மற்ற எல்லா ஏரியாஸும் அந்த செஷனில் கவர் ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சைபர் செக்யூரிட்டி செஞ்சாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து சாஃப்ட்வேர் நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். ஏனெண்டா இப்போ உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு சைபர் த்ரெட் ஒன்று வந்து அவங்க அந்த யூஸ் பண்ணியிருக்கிற என்ன மாதிரி லாங்குவேஜ் ஒன்று, ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ அது மாதிரி இருக்கு. இது ஒரு இன்டர் கனெக்டட் ப்ரோக்ராம் தான். இப்படி நீங்கள் சாஃப்ட்வேர் செஞ்சேன்னு சொல்லி உங்களுக்கு சைபர் செக்யூரிட்டி நாலேஜ் வராமல் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் சாஃப்ட்வேர் செஞ்சாலும் சைபர் செக்யூரிட்டி நாலேஜ் வரும். அதே சைபர் செக்யூரிட்டி செஞ்சாலும் சாஃப்ட்வேர் நாலேஜும் வரும். இதில் வந்து அதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி, பிஎஸ்என் ப்ரோக்ராமில் இருக்கிற மெயின் ஸ்பெஷாலிட்டி அதுதான். இப்போ இப்போ நீங்கள் ஹெச்என்டி சாஃப்ட்வேர் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு ஸ்ரீலங்கால இருந்தே யூகே அவார்டிங் பாடியான University of Wolverhampton, University of Portsmouth, University of Gloucester, அதில் எதுலையாவது டிகிரியும் முடிக்கலாம். இப்போ இதில் வந்து மெயின்லி வந்து காஸ்ட். இப்போ நீங்கள் வந்து வெளியூர் போயிட்டு படிக்க போறீங்கன்னு சொன்னால் ஃபைனல் இயர் வந்து உங்களுக்கு ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஒன்று போகும். ஒரு ரஃப்லி ஒரு எயிட் மில்லியன் ஒரு நைன் மில்லியன் கிட்ட போகும். ஆனால் நீங்கள் வந்து இது ஸ்ரீலங்காவில் படிச்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அவ்வளோ போகாது, ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் தௌசண்ட் மாதிரி தான் போகும். இப்போ ஆறு லட்சம் மாதிரி தான் ஒரு H N D final H N D final ஒரு டிகிரி ஃபைனல் இயர் முடிக்கிறதுக்கு போகும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. என்ன இப்போ ஒரு எஜுகேஷன் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டிகிரி முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ்க்கு போகிறது தான், ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு போகிறது தான் மோஸ்ட் சூட்டபிள் திங். ஏன்னு சொன்னால் ஒர்க் visa இது ஆகுறது மாஸ்டர்ஸ் லெவலுக்கு. ஹெச்என்டி இப்போ நீங்கள் டிகிரி லெவலுக்கு போகிறதுக்கு விட நிறைய பேர் அதனால தான் மாஸ்டர்ஸ் லெவலுக்கு ஃபாரினுக்கு அப்ளை பண்ணுவாங்க, டிகிரிக்கு போகாமல். ஸோ நான் உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களோட ஃபேர்ம் என்ன உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சாஃப்ட்வேர்னு சொன்னால் நீங்கள் சாஃப்ட்வேர் ஸ்டார்ட் பண்ணி உங்களோட டிகிரி மட்டும் சாஃப்ட்வேர் முடிங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஃபாரின் போயிட்டு பிளான் பண்ணுறேன்னு சொன்னால் அது போல எங்கிட்ட வந்து ஸ்பெஷாலிட்டி இப்படி தான். இப்போ நீங்கள் சிக்ஸ் சிக்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து ஹெச்என்டி முடிக்கிறீங்க தானே. ஸோ ஹெச்என்டி முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வந்து இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இது வந்து paid internship opportunities, not non paid, paid internship opportunities. So usually இப்போதைக்கு நாங்கள் கொழும்பு பிரான்ச் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணி இது போகுது. கண்டிப்பாக வந்து ஜஃப்னா பிரான்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இது கிடைக்கும். ஸோ அது வந்து எங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஃபெசிலிட்டிஸ் இது பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு கொழும்புல வந்து ஒர்க் பண்ணிக்கொண்டு இன்னும் அது ஒரு கல்ச்சரல் நாலேஜ் ஒன்று மாதிரி தான். இப்போ நீங்கள் இங்கேருந்து ஒரு புதிய சிட்டியோக்கு வந்து அங்கே இது பண்ணுறது அது ஒரு கல்ச்சரல் பெனிஃபிட் ஒன்றும் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ வந்து இவர் உரையாடி இருந்தார். அதன் பிரகாரம் உங்களுக்கு என்ன விளங்கினது? இப்போ நீங்கள் எந்த கோர்ஸை வந்து செலக்ட் பண்ணுவீங்க?
எனக்கு இந்த ஹெச்என்டி அண்ட் கம்ப்யூட்டிங் வந்து ஓகே இருக்கும்னு தோணுது. ஏண்டா அதை படித்தா வந்து இங்கேயும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபாரினுக்கு இன்கேஸ் நான் ஃபாரினுக்கு போய் போயிட்டாலும் அதை யூஸ் பண்ணிக்கூடிய இது பேஸ் இங்கேருந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இலங்கையிலையும் யூஸ் அதுக்குரிய தொகையை அரேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் படிக்கலாம் என்ன?
யா.
ஸோ இப்படி நீங்கள் கிட்டத்தட்ட எத்தனை கோர்சஸ் இருக்குது?
இப்போ மோர் தென் ஹண்ட்ரட் ப்ளஸ், நூறுத்துக்கு மேலே டிப்ளோமால இருந்து மா பிஹெச்டி மட்டும் இருக்குது.
நூறுக்கும் மேலே பிஹெச்டி மட்டும் இருக்குது. அனைத்தையும் வந்து நீங்கள் நேரடியாக வந்து உரையாடலாம். எனவே உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த இளைஞர்கள், யுவதிகள் என்று சொல்லுவாங்க இல்லையா, நல்லா படிக்கிற திறமை உள்ளவர்கள், வாய்ப்புக்காக காத்திருக்கின்றவர்கள், கோர்ஸ் போய் நான் கொழும்புல போய் படிக்கணும், சில பேர் கோர்ஸ் போய் நான் காலியில் படிக்கணும், கோர்ஸ் போய் நான் வெளிநாட்டில் படிக்கணும்னு சொல்லி சில பேர் காத்திருப்பீங்க. இனி அந்த காத்திருப்புக்கு அவசியம் இல்லை. இலங்கை யாழ்ப்பாணத்திலே அவங்க வந்துட்டாங்க. மறக்காம கீழே தொடர் விளக்கம் போட்டிருக்கோம், நேரடியாக வந்து நீங்கள் கதைங்க.